Welcome to Prabhagvt360. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா மரூஉ பெயர்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரூஉ பெயர்கள்: நீலமலை நீலகிரி, ஈரோடை ஈரோடு, கூடலூர் கடலூர், கச்சி காஞ்சிபுரம், காஞ்சி காஞ்சிபுரம், பல்லவபுரம் பல்லாவரம், திருஎவ்வலூர் திருவள்ளூர், சீர்திகழ்காழி சீர்காழி, தேவோட்டை தேவக்கோட்டை, கோயம்புத்தூர் கோவன்புத்தூர், சோநாடு சோழநாடு, ஸ்ரீவி ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதை விருதுநகர், அம்பை அம்பாசமுத்திரம், இளங்கோக்குடி அம்பாசமுத்திரம், அறந்தை அறந்தாங்கி, குன்றத்தூர் குன்னத்தூர், குன்றக்குடி குன்னக்குடி, ஆரூர் திருவாரூர், ஏரிக்காடு ஏற்காடு, ஆற்றூர் ஆத்தூர், பத்தல்மடை பத்தமடை, பெரும்புலியூர் பெரம்பலூர், பழமுதிர்ச்சோலை பழமுதிர்ச்சோலை, பெரம்பூர் பெரம்பூர், மோப்பேர் முகப்பேர், திருவொற்றியூர் திருவெற்றியூர், எழுமூர் எழும்பூர், அல்லிக்கேணி திருவல்லிக்கேணி, கயப்பாக்கம் கல்பாக்கம், பண்ருட்டி பண்ருட்டி, குமரி கன்னியாகுமரி, கோடை கொடைக்கானல், கசத்தியாறு கயத்தாறு, மதிரை மதுரை, ஆலவாய் மதுரை, திருச்சூர் திரிசூலம் திரிசுரம் திரிசூலம், சேரளம் சேலம், தர்மபுரம் தாம்பரம், திண்டீஸ்வரம் திண்டுக்கல், புதுகை புதுக்கோட்டை, சிங்கை சிங்காநல்லூர், தஞ்சை தஞ்சாவூர், தன்செய்யூர் தஞ்சாவூர், திருச்சி திருச்சிராப்பள்ளி, உதகை உதகமண்டலம், கோவை கோயம்புத்தூர், நாகை நாகப்பட்டினம், புதுவை புதுச்சேரி, குடந்தை கும்பகோணம், மன்னை மன்னார்குடி, மயிலை மயிலாப்பூர், சைதை சைதாப்பேட்டை, உதகை ஊட்டி, கரூர் கரூர், வஞ்சி கரூர், குன்றூர் குன்னூர், குளிர்தண்டலை குளிர்தலை, கோடலம்பாக்கம் கோடம்பாக்கம், செங்கை செங்கல்பட்டு, தில்லை சிதம்பரம், வேதை வேதாரண்யம், திருமறைக்காடு வேதாரண்யம், பொழிலாட்சி பொள்ளாச்சி, புள்ளமங்கை பசுபதி கோயில், மணவை மணப்பாறை, பரம்பை பரமக்குடி, சங்கை சங்கரன்கோயில், வண்ணை வண்ணாரப்பேட்டை, சோளிங்கர் சோழலிங்கபுரம், தவத்துறை லால்குடி, ராஜராஜேஸ்வரம் தாராசுரம் ராராசுரம் தாராசுரம், குவலாலபுரம் கோலார் தங்கவயல், முதுகுன்றம் விருதாச்சலம், பழமலை விருதாச்சலம், பல்லவந்தாங்கல் பழவந்தாங்கல், நாலுக்கோட்டை சிவகங்கை, திருக்கொடிமாட செங்குன்றூர் திருச்செங்கோடு, மானாம்பதி வானவன் மாதேவி, குருகை திருக்குருகூர் திருநகரி, முகவை ராமநாதபுரம், அருணை திருவண்ணாமலை, நாஞ்சி நாகர்கோயில், சுவதேகிரி திருவெள்ளரை, வானமாமலை நாங்குநேரி, கோத்தாத்ரி சேஸ்திரம், மயிலாடுதுறை மாயவரம், வேதாச்சலம் திருக்கழுக்குன்றம், வெங்கடாச்சலம் திருப்பதி, காவிரி பூம்பட்டினம் பூம்புகார், இடைமருதில் திருவிடைமருதூர், கீழ்வேளூர் கீவளூர், திரு ஆனைக்கா திருவானைக்கா, பூவிருந்தமல்லி பூந்தமல்லி, புக்கொளியூர் அவிநாசி, புள்ளிருக்கவேளூர் வைத்தீஸ்வரன் கோயில், கருந்திட்டைக்குடி கடந்தை கரந்தட்டாங்குடி, வரகுணமங்கை நத்தம், ராமேசுரம் ராமேசுவரம், விராடபுரம் திருப்பூர், வீரநாராயணபுரம் காட்டுமன்னார்கோயில், அனபாயநல்லூர் அரும்பாக்கம், குடமூக்கு கும்பகோணம், நெல்லை திருநெல்வேலி, உதகமண்டலம் ஊட்டி, ஆறுகாடு ஆற்காடு, ஆறுகாடு ஆற்காடு, ஆரைக்கல் நாமக்கல், சின்னதரிப்பேட்டை சிந்தாரிப்பேட்டை, செங்கழுநீர்ப்பட்டு செங்கல்பட்டு, திரு ஆவினன்குடி பழனி, திருத்தணிகை திருத்தணி, தகடூர் தருமபுரி, திருச்சீரலைவாய் திருச்செந்தூர், திருவரங்கம் ஸ்ரீரங்கம், புலிக்காடு பழவேற்காடு, புளியங்காடு திண்டிவனம், திருநிவனம் திண்டிவனம், திண்ணனூர் திருநின்றவூர், வெற்றிலைக்குண்டு வத்தலகுண்டு, வெண்கல்லூர் பெங்களூர், திருநல்லூர் அருப்புக்கோட்டை, அறுவை அருப்புக்கோட்டை, உகுநீர்க்கல் ஒகேனக்கல், புகைநற்கல் ஒகேனக்கல். நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.